பாஜக செய்த துரோகம். சற்று முன் திடீரென திமுகவில் இணைந்தார் நடிகர் சரத்குமார். ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது நடிகர் சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சியை கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி பதினெட்டு ஆண்டுகளாக நடத்தி வந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதே கூட்டணியில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதன் பிறகு அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சமத்துவ மக்கள் கட்சி பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் திடீர் திருப்பமாக பாஜகவில் தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை இணைப்பதாக சரத்குமார் அதிரடியாக அறிவித்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் சரத்குமாரின் மனைவி ராதிகா சரத்குமார் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். இருந்தாலும் பாஜகவின் நிகழ்ச்சிகளில் சரத்குமார் தவறாமல் கலந்து கொண்டு வந்தார். அதே சமயம் சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைத்து ஓராண்டுகள் கடந்த நிலையிலும் சரத்குமாருக்கு முக்கிய பதவிகள் எதுவும் வழங்கப்படவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த தன்னுடைய ஆதரவாளர்களை ஒவ்வொரு ஊராக சென்று சமத்துவ விருந்து நடத்தி சமாதானம் செய்தார். கடந்த ஏப்ரல் மாதம் கூட சரத்குமாருக்கு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் என்ற பதவி வழங்கப்பட்டது அவருக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. மேலும் இந்த நிலையில் பாஜகவில் தேசிய மாநில அளவிலான புதிய நிர்வாகிகள் தொடர்பான பேச்சுக்கள் தீவிரமாக எழத் தொடங்கியது. குறிப்பாக சரத்குமார், குஷ்பு, விஜயதாரணி உள்ளிட்டோருக்கு என்ன பதவி வழங்கப்படும் என்பதுதான் பேச்சாகவும் இருந்தது. இந்த நிலையில் பாஜக மாநில நிர்வாகிகள் பட்டியலும் வெளியிடப்பட்டது. அதில் குஷ்புவுக்கு மாநில துணைத் தலைவர் பதவியும் வழங்கப்பட்டது. அதே சமயம் சரத்குமார் பெயர் மாநில நிர்வாகி பட்டியலில் இடம்பெறவில்லை. ஆனால் சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்த சரத்குமாரின் ஆதரவாளர் சுந்தருக்கு மாநில துணைத் தலைவர் பதவியும் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக விசாரித்த போது பாஜகவிடம் சரத்குமார் இரண்டு கோரிக்கைகளை மட்டும் வைத்துள்ளார். தனக்கு தேசிய அளவிலான பதவி வழங்க வேண்டும், தன்னுடைய ஆதரவாளர்கள் இருவருக்கும் மாநில அளவிலான பதவி வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை என்றும் சொல்லப்பட்டு வந்தது. இருந்தாலும் ஏற்கனவே எம்பியாக இருந்துள்ள நிலையில் தேசிய அரசியலில் கவனம் செலுத்த சரத்குமார் விரும்பி வருகிறார். ஆகவேதான் அவர் பெயர் பட்டியலில் இல்லை. ஆனால் சரத்குமாருக்கு நெருக்கமானவருக்கு மாநில அளவிலான பதவி வழங்கப்பட்டது புதிய சர்ச்சையாகவே பேசப்பட்டும் வந்தது. குறிப்பாக புதிய நிர்வாகிகளுக்கு சரத்குமார் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது வெளிப்படையாக தெரிவித்தாலும் உறுதியாக பாஜக மீது கடும் கோபத்தில் சரத்குமார் இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதில் ஜே பி நட்டா ஒப்புதலுடன் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகிகளாக புதியதாக நியமிக்கப்பட்டிருக்கும் நிர்வாகிகள், அமைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலின் வெற்றி இலக்கை நோக்கிய பயணத்தில் தங்கள் அனைவருடைய பணியும் சிறக்க என் வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்தார் சரத்குமார். அதிலும் முக்கியமாக தேசிய அளவிலான நிர்வாகிகள் பட்டியலை பாஜக வெளியிடவில்லை. அப்படி வெளியிடும் போது சரத்குமாருக்கு தேசிய பதவி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது.
பாஜக தேசிய பொதுச் செயலாளராக அண்ணாமலை நியமனம் செய்யப்படலாம் என்றும் சொல்லப்பட்டது. அப்படியென்றால் சரத்குமாருக்கு என்ன பதவி வழங்கப்படும் என்ற கேள்விகளும் எழுந்து வந்தது. அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் ராதிகா சரத்குமார் பாஜக வேட்பாளராக விருதுநகர் தொகுதியில் களமிறங்கி தோல்வியை தழுவினார். மேலும் பாஜகவில் சமத்துவ மக்கள் கட்சியை இணைத்து ஒரு வருடத்தை கடந்துவிட்ட போதிலும் சரத்குமாருக்கு பதவி எதுவும் இல்லாமல் இருந்து வந்தார். பதவி எதுவும் இல்லை என்றாலும் நாள்தோறும் பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக சரத்குமார் தொடர்ச்சியாக அறிக்கைகள் வெளியிட்டு ஆக்டிவாக இயங்கி வந்தார். ஒரு பக்கம் அரசியல், மறுபக்கம் சினிமா பணிகள் என தொடர்ச்சியாக பிஸியாகவும் இருந்து வந்தார். சரத்குமாருக்கு பதவி அளிக்காதது சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து அவருடன் இணைந்த ஆதரவாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனால் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நாட்டாமையின் சமத்துவ விருந்து என்று வைத்து ஆதரவாளர்களை சமாதானப்படுத்தினார் சரத்குமார். இதனிடையேதான் சரத்குமாருக்கு கடந்த ஏப்ரல் மாதம் கூட தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி ஆறுதலாக வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் அதற்கு பிறகும் பாஜக சரத்குமாருக்கு அதிர்ச்சி கொடுத்து வந்தது. எப்படியென்றால் தற்போது பாஜக மாநில பொறுப்பாளர்கள் பட்டியலை தேசிய தலைமைக்கு அனுப்பி மாநில தலைமை ஒப்புதல் வாங்கியுள்ளது. அதில் கராத்தே தியாகராஜன், பால் கனகராஜ், ராம சீனிவாசன் ஆகியோர் மாநில துணைத் தலைவர்களாக நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. மேலும் S C Surya, Amar Prasad Reddy, G K Nagaraj, Karthiyayini, K P Ramalingam, A P Muruganandam பெயர்கள் இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்பட்டது. அதே சமயம் சரத்குமார் மாநில பொறுப்பாளர்கள் பட்டியலில் இடம்பெறவில்லை. அதிலும் முக்கியமாக சரத்குமாருக்கு தேசிய பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல்களும் வெளியாகி வந்தது. அதாவது பொறுப்பாளர்கள் நியமனத்தில் தனக்கு தேசிய அளவிலான பொறுப்பும் தன்னுடைய ஆதரவாளர்கள் மூவருக்கு மாநில பொறுப்பும் வழங்க வேண்டும் என கேட்டுள்ளார். இதில் சரத்குமாருக்கு தேசிய பொறுப்பும் அவருடைய ஆதரவாளர் ஒருவருக்கு மாநில பொறுப்பும் வழங்கப்பட உள்ளதாகவும் சொல்லப்பட்டது. அதே போல கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு கூட வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் முடிவில் சரத்குமார் இருந்துள்ளார். அதற்கான காய்களையும் நகர்த்தி வந்தார். இதனால்தான் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடாமல் மனைவி ராதிகா சரத்குமாரை வேட்பாளராக்கினார். குறிப்பாக தான் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற தென்காசி தொகுதி அல்லது திருச்செந்தூர் தொகுதியில் சரத்குமார் போட்டியிடுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று அதிரடியாக அறிவித்துள்ளார் சரத்குமார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் குறித்து அவர் அளித்த மற்றொரு பேட்டி அரசியல் வட்டாரத்தில் கவனம் ஈர்த்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சரத்குமார் அவர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நான் போட்டியிட மாட்டேன், பிரச்சாரம் செய்து ஆட்சியை மாற்றுவதற்காக உழைப்பேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் அதை பிறருக்கு விட்டுக் கொடுப்பேன் என்று கூறியுள்ளார். மேலும் நடிகர் விஜயின் அரசியல் பயணம் குறித்த கேள்விக்கு விஜய்க்கு நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள இன்னும் நேரம் தேவை என்று அவர் கூறியது பேசும் பொருளாகி வருகிறது. மேலும் இந்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வரும் நிலையில் சரத்குமாரின் சினிமா பார்வையும் அரசியல் நிலைப்பாடும் ஒரே நேரத்தில் விவாதத்தை உருவாக்கியுள்ளன.
சினிமாவிலும் அரசியலும் அனுபவிக்க ஒருவராக அவர் சொன்ன இந்த கருத்துக்கள் எதிர்வரும் நாட்களில் மேலும் பேசப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் விருதுநகர் தொகுதியை மையமாக வைத்து அவர் அரசியலில் காய் நகர்த்தி வந்ததாக கருதப்பட்ட நிலையில் கட்சி தனக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் அதை ஏற்கப் போவதில்லை என்றும் அந்த வாய்ப்பை தொண்டர்களுக்கும் மற்றவர்களுக்கும் விட்டுக் கொடுக்கப் போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த முடிவு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதே சமயம் தேர்தல் அரசியலிலிருந்து சரத்குமார் ஒதுங்கினாலும் அவருடைய மனைவி ராதிகா சரத்குமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் சரத்குமாரின் இந்த திடீர் முடிவு குறித்த அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது பாஜகவில் இணைந்தும் தனக்கு முக்கிய பதவி இன்னும் கொடுக்காததால் கடந்த சில மாதங்களாகவே பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்துள்ளார் சரத்குமார். இதற்கு உதாரணமாக சமீப காலமாகவே அவர் பொது நிகழ்வில் பங்கேற்கவில்லை, பொது நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கவில்லை, பாஜக நிகழ்ச்சிகளிலும் அதிகம் கலந்து கொள்ளவில்லை, கட்சிகளுக்கான எந்தவித எதிர்ப்புகளையும் அவர் தெரிவிக்கவில்லை. சினிமாவில் தொடர்ந்து நடித்து வந்தார். இதனால் பதவி கொடுக்காதான் கட்சிக்குள் வேலை செய்வேன் என்று தொடர்ந்து சினிமாவில் நடித்து வந்தார் சரத்குமார். இதனால் பாஜக மேலிடம் தொடர்ந்து சரத்குமாரை தவிர்த்து வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கோபமடைந்த சரத்குமார் இனி பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து சரத்குமார் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அண்ணா அறிவாலயத்திற்கு சரத்குமார் தன்னுடைய ஆதரவாளர்களோடு நேரில் சென்று அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த நடிகர் சரத்குமார் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.